சோசரா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஞானஸ்தானத்தை குறித்து இந்த 2 வாரமாக நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். நிறைய காரியங்களை கர்த்தர் நமக்கு தெளிவுபடுத்தி இருப்பார். இன்னும் குழப்பமான காரியங்களுக்கு கர்த்தரே நமக்கு விளக்கங்கள் எல்லாவற்றையும் தருவார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஞானஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளை கழுவி சுத்திகரிக்குதோ, அந்த ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் அந்த பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பேதுரு ஏற்கனவே சரீரத்துல சுத்திகரிக்கப்பட்டவராக இருந்தார். அன்று ராப்போஜனத்துல பார்த்தீங்கன்னா அவரை தேவன் கால்களையும் சுத்தம் பண்ணினார். ஆனா அதுக்கப்புறம்தான் பேதுரு ஒரு பெரிய விழுகைக்கே போய் எனக்கு இயேசுனா யாருன்னே தெரியாதுன்னு மறுதளிக்கவே செஞ்சுட்டார். அப்ப பேதுரு எடுத்த ஞானஸ்தானம் வேஸ்ட்டு தானே. என்ன? என்னதான் கூடவே 3 வருஷம் நம்மள மாதிரியா நம்ம கர்த்தரை காணாமல் விசுவசிக்கிறோம். கண்டு விசுவசிச்சு கூடவே இருந்து எல்லாவற்றையும் அறிந்ததுக்கு அப்புறமாக கூட அந்த பரிசுத்த ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் கால்கள் கழுவப்பட்டு தேவனாலேயே அவர் கால்கள் கழுவப்பட்டு சுத்தம் பண்ணப்பட்ட பேதுரு விழுந்து போனாரு இல்லையா? அப்போ அவர் எடுத்த ஞானஸ்தானம், அதாவது அவர் மாமிசத்துல தண்ணியினால எடுத்த ஞானஸ்தானம் ஒரு இடத்துல அவமாக போகுது. அதாவது ஏன் எடுத்தார் இந்த ஞானஸ்தானம், இதுக்கு எடுக்காமலே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு காரியம் அவர் வாழ்க்கையில நடக்குது. ஆனா கர்த்தர் விடலை. ஏன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், நான் உங்ககிட்ட என்னை சரண்டர் பண்ணிடுறேன், சரண்டர் பண்றேன்ட்டு நான் ஒரு ஞானஸ்தானம் எடுத்திருக்கேன். அதுல நான் வேண்டா தவறி போகலாம், ஆனா என்ன நான் ஒப்பு கொடுத்த தேவன் தவறுகிறவர் அல்ல. அவர் மறுபடியும் பேதுருவை பிடிச்சுக்கிறாரு. பேதுருவை பிடிச்சு என்ன செய்யறாரு, மேல் வீட்டறை அனுபவத்துல ஆவியின் ஞானஸ்தானத்தை பேதுருவுக்கு கொடுக்கிறாரு. விழுந்து போன பேதுரு எழுந்து நின்று பிரசங்கம் பண்ணுகிறாரு. 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அப்போ ஒரு தண்ணியின் ஞானஸ்தானம் நம்மளை ரொம்ப நாளைக்கு நிலைத்து நிற்க பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது தண்ணியின் ஞானஸ்தானம் அது நம்ம செய்ய வேண்டியது. அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு ஞானஸ்தானம் இருக்கு, அதுதான் அபிஷேகம். அபிஷேகம்னா என்னன்னு உங்களுக்குள்ள நிறைய பேருக்கு, மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும். ஒருவேளை தெரியலைன்னா அபிஷேகம்னா என்ன, அந்த ஆவியின் ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளணும். நான் மாம்சத்தை கழுவிட்டேன், எனக்குள்ள இருக்கிற ஆவி கழுவப்படணும். அப்படி ஆவி கழுவப்பட்ட பேதுரு தான் எழுந்து நின்று அதற்கப்புறம் உண்மையாக கர்த்தர்கிட்ட நிற்கிறார். ஏன் அதுக்கப்புறம் விழவே இல்லையா அப்படின்னா, அதுக்கப்புறமாக கூட பேதுரு விழுந்தாரு. எப்பன்னா இந்த புறஜாதியார் கூட உட்காரும்போது, என்னது பவுல் வரும்போது, அந்த பகுதியை நான் உங்களுக்கு எடுத்து வாசிச்சு காட்டுறேன்.
கலாத்தியர் 2வது அதிகாரம் 11வது வசனம் பார்த்தீங்கன்னா, பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகமுகமாய் அவனோட எதிர்த்தேன். யாரு? பவுல் பேதுருவை எதிர்க்கிறாரு. எதற்காகனா, யாக்கோபினிடத்திலிருந்து சிலர் வருகிறதற்கு முன்பாக புறஜாதியரோட அவர் வந்து என்ன செய்யறாரு? பேசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப விருத்த சேதனம் உள்ளவர்கள், அதாவது யூதர்கள் வந்த உடனே அவர் பயந்து என்ன செய்யறாரு? இந்த புறஜாதியார்ட்ட இருந்து விலக்கி நிற்கிறார். அப்போ இவர் மாத்திரம் இல்ல, இவரோடு சேர்ந்த மற்ற யூதரும் அவரோட கூட மாயம் பண்ணினார்கள். அவர்களுடைய மாயத்தினாலே பர்னபாவும் இழுப்புண்டான். அப்போ பேதுரு ஆவி ஞானஸ்தானம் பெற்றதற்கு அப்புறமாக கூட அவர் வந்து என்ன செய்யறாரு? ஒரு சில இடத்துல விழுகிறார். ஆனாலும் ஆவியானவர் நம்மளை எப்படி விழ செய்கிறவர் அல்ல. இதை ஏன் வந்து பேதுருக்கு கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னா, நீ ஆவியில கழுவப்பட்ட பின்பதாகவும் உனக்குள்ள சில குறைகள் இருக்கு, அதை நான் என்ன செய்வேன்? சுத்திகரிப்பேன். உன்னை வந்து அக்னி ஞானஸ்தானத்திற்கு ஒப்பு கொடுக்காம நான் ஆவி ஞானஸ்தானத்திலேயே உன்னை கழுவி நான் சுத்திகரிப்பேன் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து பேதுருவுக்கு பவுல் மூலமாக கற்றுக் கொடுக்கிறார். ஏன் பவுல் கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து அவ்வளவு பயங்கரமா கர்த்தரால பயன்படுத்தப்பட்ட ஒரு பவுல் தான். இவருக்கும் பர்னபாவுக்கும் வந்து பிரச்சனை வருது, சண்டை வந்து ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் வந்து பிரிஞ்சே போறாங்க. அப்போ ஆவியில் அபிஷேகம் பண்ணப்பட்டு உண்மையாக ஒப்பு கொடுத்த பரிசுத்தவான்கள் கூட சில இடங்கள்ல தவறி போறத, வாக்குவாதங்கள்ல மாம்சத்திற்கு இணையான வாக்குவாதங்கள்ல ஈடுபடுகிறத நம்ம பார்க்கலாம். அதனால நம்ம தெரிஞ்சுக்கணும், நான் வந்து ஆவியினால ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருக்கேன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கேன், நான் அந்நிய பாஷை பேசுறேன், ஆனாலும் நான் விழுகிறேனே, அப்ப நான் என்ன விதமான ஆவியை பெற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் இன்னும் சுத்திகரிக்கப்படலையோ, இன்னும் என்னுடைய மாம்சம் வந்து முழுசா அறையப்படலையோ அப்படின்லாம் நமக்கு தோணலாம். எப்படி பேதுருவை வந்து கர்த்தரை வந்து உயிர்ப்பித்து எழுந்து நிற்க பண்ணினாரோ அதே போல நம்மளையும் தேவன் உயிர்ப்பித்து எழுந்து நிற்க பண்ணியிருக்கிறார். அந்த நேரத்துல சில சில தவறுகள் நம்ம வாழ்க்கையில வருகுது. அதை இயேசு தன்னுடைய சீஷர்களின் பாதங்களை கழுவுனது போல நமக்கு அது பாவம்னு தெரிஞ்ச உடனே கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுத்தோம் அப்படின்னா அதை கழுவி தொடர்ந்து நம்மளை மேலும் மேலும் தேவன் முன்னேற செய்வார். அப்ப நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சரீர சுத்திகரிப்பான இந்த வெளியரங்கமான தண்ணீரின் ஞானஸ்தானம் எவ்வளவு முக்கியமோ அதுக்கு அடுத்தாப்புல நம்ம வாழ்க்கையில இருக்க வேண்டியது ஆவி ஞானஸ்தானமாகிய அபிஷேகம். இதுவும் ரொம்ப முக்கியம். அப்போ இது ரெண்டையுமே நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளணும். நம்ம எப்போதுமே இடறதற்கு ஏதுவான மாம்ச சரீரத்துல தான் இருக்கிறோம். ஆனா ஆவியின் ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் நம்ம முழுசா ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மளை எங்கேயுமே கீழே விழாம பார்த்துப்பார். இயேசு கிறிஸ்து எப்படி இந்த பூமியில வாழ்ந்தார்? அவரை வந்து நம்ம நிறைய நேரம் சொல்லிடலாம், அவரு தெய்வங்க, அவரால முடியாதாங்க, அவர் வாழ்ந்த மாதிரி நம்ம வாழ முடியுமான்னு அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மளுடைய ஒரே ரோல் மாடல் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். பவுலு, பேதுரு, யோவான், யாக்கோபு இவங்க எல்லாருமே அவரை ஃபாலோ பண்ணவங்க. நாம அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடாது. நாம இயேசு கிறிஸ்துவை தான் ஃபாலோ பண்ணணும். நீங்க வந்து ஜெபிக்கும் போது ஜெபிங்க, இயேசு கிறிஸ்து எங்கேயாவது இடறினாரா? இயேசு கிறிஸ்து எங்கேயாவது தன்னுடைய சுயநலத்தை பார்த்தாரா? இயேசு கிறிஸ்து எங்கேயாவது பிதாவை விட்டு கொடுத்தாரா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில தேவ சித்தத்தை மறந்தாரா? ஐயையோ எனக்கு என்ன ஆகுமோன்னு பயந்தாரா? இல்ல இல்ல. அப்போ நாம கர்த்தர்கிட்ட கேட்க வேண்டியது, கர்த்தாவே எனக்கு இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த ஆவி எனக்கு வேணும். இயேசு கிறிஸ்துவை உயிர்ப்பித்த அதே ஆவியானவர், ஒரே ஆவியானவர் தானே எனக்குள்ளேயே இருக்கிறார். அப்போ எனக்குள்ள ஏன் இந்த மாய்மாலம், எனக்குள்ள ஏன் இந்த வித்தியாச வித்தியாசமான செயல்கள், கர்த்தருக்குரிய குணங்கள் என்கிட்ட ஏன் காணப்படலை? அப்ப நான் எங்கேயோ வந்து என் மாம்சத்தை கொண்டு வந்து கலக்கிறேன், அதுல இருந்து எனக்கு விடுதலை தாங்க அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஆவியானவரின் துணையோடு கேட்கணும். இந்த ஜெபத்தை நான் நிறைய முறை பண்ணி கர்த்தர் சமூகத்துல அழுதுருக்கேன். ஏன் நான் இவ்வளவு குறையோட இருக்கேன், நான் இவ்வளவு தூரம் ஜெபிக்கிறேன், வேதத்தை தியானிக்கிறேன், ஆனாலும் எத்தனை முறை விழுகிறேன் அப்படின்னா என் மாம்சத்தை என் ஆவியின் காரியங்களோட நான் கலக்கிறேன். ஆவியானவரின் சத்தத்திற்கு கீழ்ப்படிய பண்ணாதபடி இறந்து போன அந்த மாம்சத்தோடைய ஒரே செத்து போனவங்க ஒரு கையை மட்டும் தூக்குனா எவ்வளவு பயங்கரமா இருக்கும். அது போலதான் செத்து போன நம்ம மாம்சம் திரும்பவும் உயிர்ப்பிக்கிறது ரொம்ப பயங்கரமான காரியம். அதனால அப்பப்போ பாவம்னு தெரியுதா, அப்பப்போ போய் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து உடனே கழுவி சுத்தம் பண்றதுக்கு நம்மளை வந்து ஆயத்தமாக்கி கொள்ளணும். இல்லைன்னா செத்து போனவங்க உயிரோடு எழுந்து வந்தா என்ன பேரு? ஆவி, பேய் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. அவங்கள வந்து அந்த அந்த நிலைமையில இருக்கிறவங்கள யாரும் அங்கீகரிக்கவும் மாட்டாங்க. அந்த நிலைமையில இருக்கிறவங்களுக்கு எந்த மகிமையும் கிடையாது. ஞானஸ்தானம் எடுத்து மறுபடியும் நம்ம செத்துப்போன மாம்சம் உயிரோடு வந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த மகிமையும் கிடையாது. நம்மளை உயிர் பெற்ற பிதாவுக்கும் அது மகிமையாக சேராது. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமாகவும் பாவம் செய்யறோம் அப்படின்னா கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து உடனே கழுவி சுத்திகரிக்கப்படணும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய மாம்சம் உயிர்ப்பிச்சு நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா மாம்சம் அழுகி போச்சு, ஆனா அதுல இருக்கிற கிரியை மட்டும் வெளிப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? லாசரு கல்லறை கிட்ட மார்த்தாள் சொன்ன மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம கர்த்தருக்குள்ள உறுதியாக நிற்கணும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். நம்மளுடைய எல்லா பாதைகளிலும் தேவன் நம்மளோடு இருக்கிறார். நான் வனாந்திரத்துல இருக்கேன், அக்னி சூளைக்குள்ள இருக்கிறேன், சிங்கத்து முன்னாடி இருக்கேன். சிங்கம் நம்மளை சாப்பிட்டா கூட அது தேவனுக்கு மகிமை தான். அக்னி நம்மளை சுட்டா கூட அது தேவனுக்கு மகிமை தான். வனாந்திரத்துல நம்ம அழிஞ்சா கூட அது தேவனுக்கு மகிமை தான். இந்த ஒரு உறுதியோட நம்ம நடக்கும்போது நமக்கு எந்த குறையும் வராது. உங்களுக்கு கடைசியா ஒரே ஒரு வசனத்தை மட்டும் சொல்லி இந்த ஞானஸ்தான பகுதியை வந்து முடிக்க வந்து நான் விரும்புகிறேன். நீங்க பாத்தீங்கன்னா வெளிப்படுத்துதல் 2வது அதிகாரம் 10வது வசனம், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். இதுதான் நம்ம உலக வாழ்க்கை. அதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, 11வது வசனம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை. அப்போ மொத மரணம் என்னது? இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவது. இரண்டாம் மரணங்கிறது மாம்சத்துல செத்து போறது. அப்போ முதல் மரணம் என்னது? உயிரோட இருக்கும் போதே மாம்சத்தை கொல்றது, அதுதான் முதல் மரணம். அப்போ அந்த முதல் மரணத்தை நம்ம ஜெயித்தாதான் இரண்டாவது மரணத்தை நம்ம ஜெயிக்க முடியும். இரண்டாவது மரணத்தை ஜெயித்தாதான் நம்ம கர்த்தர் சமூகத்துக்கு போக முடியும். அப்போ நம்ம இதை ஜாக்கிரதையாக மனசுல வச்சுக்கொள்வோம். நான் போற பாதை எதுவாக இருந்தாலும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் என் மேய்ப்பர். இந்த ஆடு தொலைஞ்சு போனா கூட 99ஐயும் விட்டு விட்டு அந்த தொலைஞ்சு போன ஒரு ஆடை தேடினவர் என்ன விடமாட்டார் அப்படிங்கிற விசுவாசத்தோட நம்ம இந்த கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த பரிசுத்த வாழ்க்கையில நடப்போமானால் எதற்காகவும் குறை சொல்ல மாட்டோம், எதற்காகவும் முறுமுறுக்க மாட்டோம், கர்த்தரை வேண்டான்னு சொல்ல மாட்டோம். அவர் தராட்டி கூட அவர் மேல அன்பாக இருப்போம். God bless you.